இனி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய மக்களுக்கு திருமணம் ஆகலை அப்படின்றாங்க. ஆணுக்கோ பெண்ணுக்கோ பையனுக்கோ பொண்ணுக்கோ யாருக்காவது ஒருத்தருக்கு திருமணம் ஆகலை அப்படின்னா நிறைய பேர் திருமண தகவல் மையம் மாதிரி ஒன்று ஆரம்பிங்க அப்படின்னாங்க. இது வந்து ஒரு சின்ன முயற்சி தான். உங்களுக்கு வீட்டில் யாருக்காவது திருமணம் ஆகணும் அப்படின்னீங்கன்னா சம்மந்தப்பட்ட ஆளோட வீடியோவை பேசி அனுப்பணும். என் பேர் முனுசாமி, எனக்கு வந்து வயசு இது, நான் இவ்வளோ சம்பாதிக்கிறேன், எனக்கு இவ்வளோ தகுதி உள்ள ஒரு பெண் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு உங்களோட வீடியோ நீங்கள் பேசி அனுப்புனீங்கன்னா சேனலில் போட்டு சேனல் மூலமாக உங்களுக்கு தீர்வு தருவதற்கு ஒரு வாய்ப்பு உள்ளது. இதுக்கு வந்து பதிவு கட்டணம்லாம் உண்டு. உங்களுக்கு யாருக்காவது உங்கள் வீட்டில் ஆணோ பெண்ணுக்கோ திருமணம் ஆகணும்னா நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக இந்த சேவையை நாங்கள் தொடங்கியிருக்கோம். வந்து இது வந்து ஆன்லைன் வரன் அப்படின்னு பேர். மற்றதை ஆராய்ச்சி பண்ணுறது, பார்க்கறது, தேடுறது, அனுபவிக்கிறது எல்லாமே நீங்கள் தான் போய் பார்த்துக்கணும். ஏன்னா திருமணன்றது ரொம்ப ரிஸ்க்கான ஒன்று. அதனால் உங்களை வெளி உலகத்துக்கு அறிமுகப்படுத்துறது எங்கள் வேலை. அதுக்கப்புறம் ஆராயறது, பயன்படுத்திக்கிறது எல்லாமே உங்களுடைய வேலை. ஸோ இந்த திருமண சேவையை பயன்படுத்திங்கன்னா வாட்ஸ்அப் நம்பரில் உங்களோட வீடியோ, உங்களை பற்றி சின்ன ப்ரொஃபைல் முப்பது செகண்டுக்குள்ளே இருக்கணும், அனுப்பி விடுங்க. சேனலில் போட்டு எங்களுக்கு எங்களால் முடிஞ்ச ஒரு கனெக்டிவிட்டியை ஏற்படுத்துகிறோம்.